ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆலிவ் ஆயிலோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆலிவ் ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா பழங்கால மக்களால் திரவத்தங்கம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுதுங்க. இந்த ஆலிவ் ஆயிலில் பாலிபினாயில் எனப்படும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சருமத்தை பார்த்தீங்கன்னா பளபளப்பாகவும் நல்ல பாதுகாப்பாகவும் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கக்கூடியது இந்த ஆலிவ் ஆயிலுங்க. இந்த ஆலிவ் ஆயில் உள்ள விட்டமின் கே மற்றும் விட்டமின் ஏ சத்துக்கள் பார்த்தீங்கன்னா முகத்தில் பரு, வடு, தழும்பு இந்த மாதிரி வந்து இருந்துச்சு அப்படின்னா நல்லா அதை போக்கி முகத்தை எப்போதுமே வந்து நல்லா பளபளப்பாக வச்சுக்கிறதுக்கு உதவுதுங்க. தோல் மற்றும் முகச்சுருக்கம் வராமலும் வந்து தடுக்கிறதுக்கு இந்த ஆலிவ் ஆயில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது. அதே மாதிரி தினமும் முகத்தில் அந்த ஆலிவ் ஆயிலை தடவி வந்தீங்க அப்படின்னா முகம் எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு வசீகர தன்மையோடைய இருக்குங்க. அடுத்து இந்த ஆலிவ் ஆயில் பார்த்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணுறதுனால முடி உதிர்வை வந்து தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த ஆலிவ் ஆயிலுக்கு இருக்குது. அதோடு முடியை அடர்த்தியாக வளர வைக்கவும் இது உதவுதுங்க. நீங்கள் உங்களுக்கு முடி உதிர்வு, முடி அடர்த்தியாக இல்லை அப்படின்னா வந்து இந்த ஆலிவ் ஆயிலை வந்து வாரத்தில் ஒரு டைம் தடவி நீங்கள் வந்து தலை குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து முடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கு உங்களுக்கு நல்லாவே உதவி செய்யக்கூடியது இந்த ஆலிவ் ஆயிலுங்க. அதே மாதிரி முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு மிகவும் நன்மை செய்யக்கூடியது. இந்த ஆலிவ் ஆயிலை ஆண் உறுப்பில் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. ஆணுறுப்புக்கு போகிற நரம்புகளுக்கு சீரான ரத்த ஓட்டத்தை கொடுக்கக்கூடியது இந்த ஆலிவ் ஆயில். சீரான ரத்த ஓட்டம் இருந்துச்சு அப்படின்னாலே தாம்பத்திய உறவு சிறப்பானதாக அமையுங்க. இந்த ஆலிவ் ஆயிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் வந்து செய்யக்கூடியது. அதாவது ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கக்கூடியது இந்த ஆலிவ் ஆயிலுங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.